இன்றைக்கு சரியாக இருநூத்தி இருபத்தி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இதே செப்டம்பர் எட்டாம் தேதி அந்த பாஞ்சாலங்குறிச்சியினுடைய அந்த கோட்டையை சுற்றி பிரிட்டிஷ் படையினுடைய மிகப்பெரிய முற்றுகை. எதுக்காக அந்த முற்றுகை? கட்டபொம்மனையும் அவனை சார்ந்தவர்களையும் அழிக்க வேண்டும். காரணம் என்ன? கட்டபொம்மன் தன்னை எதிர்த்து பேசினா வரி எதுக்கு கொடுக்கணும், மானங்கெட்டவனே உனக்கு எதுக்கு வரி கொடுக்கணும்னு எல்லாம் பேசிட்டு வந்தா அந்த ஒரு புகழ்பெற்ற அந்த வரலாற்று சிறப்பு மிக்க வசனங்கள் எல்லாம் கூட நமக்கு தெரியும். அப்போ இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு முற்றுகை ஆயுத கிடங்குகளோட, போர் ஆயுதங்களோட, துப்பாக்கிகளோட, பீரங்கிகளோட இருக்கு. இதை எப்படி ஆஹ் அதை எதிர்த்து போரிடுவது என்று யோசிக்கிற போது ஒரு மாவீரன் ஒரு முயற்சி பண்ணான். தன்னுடைய தன்னுடைய முறைப்பெண் அவளை அழைத்து கொண்டு ஆடு மேய்ப்பவரை போல உள்ள போய் அந்த வெடி மருந்து கிடங்குக்குள்ள புகுந்து அந்த மாவீரனும் அவனுடைய முறைப்பெண்ணும் சேர்ந்து தங்களை தாங்களே எரியூட்டி கொண்டு அந்த வெடிமருந்து கிடங்கையே தீப்பற்ற வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு தற்கொலை படை தாக்குதலை நிகழ்த்தினாங்க. அந்த தற்கொலை படை தாக்குதலினுடைய அந்த நாயகன் தான் மாவீரன் சுந்தரலிங்கமும் அவனுடைய முறைப்பெண்ணான வடிவும். பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர் அந்த வீரபாண்டிய கட்டபொம்மனோட சேர்ந்து இந்த விடுதலைக்காக எப்பேற்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார். ஆனா துரதிருஷ்டவசமா பிறகு நடந்த போர்ல பாஞ்சாலங்குறிச்சியும் கூட வீழ்கிறது, வீரபாண்டிய கட்டபொம்மனும் கூட தூக்கிலிடப்படுகிறார். ஆனா இந்த மாபெரும் தற்கொலை படை தாக்குதல் சரித்திரத்துல அப்படியே பொன் எழுத்துக்களால வீர ரத்தத்தினால் எழுதப்பட்ட ஒரு சம்பவம், நாம மறக்கவே கூடாது. மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்களுடைய பலிதான தினம் இன்று. வணக்கம்.